அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, காலை வேளையிலே இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நன்றியும் வாழ்த்தும் சொல்லுகின்றேன். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் குடிகளே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். என்ன அற்புதமான விஷயம் பாருங்கள். பயப்படாதிருங்கள், கலங்காமல் இருங்கள். ஆம், இந்த காலையிலே பயந்து விட்டீர்களா? கலங்கி விட்டீர்களா? பயப்படாதீங்க, கலங்காமல் இருங்க. இந்த அதிகாரம் முழுவதும் ஒரு வசனத்தை நாம் வாசிக்கின்றோம். யூதா என்கிறதான அந்த தேசத்துக்கு விரோதமாக அங்கே யோசபாத் என்கிற ஒரு அரசன் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றார். அவனுக்கு விரோதமாக மூன்று தேசத்து அரசர்கள் படையெடுத்து வந்து விட்டார்கள். சேயீர் மலை தேசத்தார், அம்மோன் புத்திரர்கள், மோவாபியர்கள், ஆஹ் இவங்க எல்லாம் படையெடுத்து வந்துட்டாங்க. இப்பொழுது ராஜா கலங்கி விட்டான். சகல மக்களும் பயந்து நடுங்கி போய்விட்டார்கள். ஆம், வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரும் பொழுது, பல கலக்கங்கள் வரும் பொழுது பயம் வரத்தானே செய்யும், கலக்கம் வரத்தானே செய்யும். தம்பி, மரு மருத்துவமனையிலே டாக்டர் கைவிட்ட பொழுது கலக்கம் வராமல் என்ன செய்யும்? கடன் வாங்கி வட்டிக்காரன் வந்து வீட்டை சீல் வைக்கும் போது என்ன வரும்? பிரச்சனை தானே வரும், கலக்கம் தானே வரும். இங்கே பாருங்கள், மூன்று தேசத்து அரசு யுத்தம் பண்ண வந்த பொழுது பயந்துட்டாங்க, கலங்கிட்டாங்க. இன்னைக்கு நீ கலங்கிட்டீங்களா? பயப்படாதீங்க, கலங்காதீங்க. உங்கள் பயம் நீங்க வேண்டுமென்றால், உங்கள் கலக்கம் நீங்க வேண்டுமென்றால் நீங்க செய்ய வேண்டிய மூணே மூணு விஷயம் பைபிள் சொல்லுகிறது. முதலாவதாக, ஆண்டவரிடத்திலே சகாயத்தை நீங்கள் கேட்க வேண்டும். இந்த பைபிள் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தரை சகாயத்திற்காக தேடினார்கள். ஆண்டவரிடத்திலே ரெண்டு நாம் இருபது நாளில் வாசிக்கிறோம், தேவனிடத்திலே சகாயம் கிடைக்கும்படி தேவனிடத்தில் தேடினார்கள். ஆண்டவர் சகாயம் செய்தால்தான் நம்முடைய பயமும் கலக்கமும் நீங்கும். சகாயம் கிடைப்பதற்காக நீங்கள் ஆண்டவரிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இரண்டாவதாக, அந்த கர்த்தரை நம்ப வேண்டும். ஆண்டவரை நம்பணும். உங்கள் பயத்தையும் கலக்கத்தை நீக்குவார் என்று அவரை நம்ப வேண்டும். பைபிள் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரை நம்புங்கள். ரெண்டு நாளாகமம் இருபது இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் கர்த்தரை நம்ப வேண்டும். மூன்றாவது, அந்த கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று நீங்கள் அவரை துதிக்க வேண்டும். இந்த பைபிள் சொல்லுகிறது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது அற்புதம் நடந்தது. நீங்கள் அவரை துதிக்க வேண்டும். இருபத்தி ரெண்டு, ஆண்டவரை துதிக்க துதிக்க அவர் அவர்களை வெட்டுண்டு வீழ்ந்து செத்து போய்விட்டார்கள். அவருடைய பயம் நீங்கினது, கலக்கம் நீங்கினது, அவருடைய உடைமைகளை கொள்ளையடித்தார்கள். உங்களுக்கு செய்வார். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். மூணே விஷயம் செய்யுங்கள். என்ன விஷயம்? சாயம் வேண்டும் என்று நீங்கள் அவரிடத்தில் கூடி வாருங்கள். அவரை நம்புங்கள், அவரை துதியுங்கள். ஒரு அற்புதம் நடக்கும். எதிர்பார்த்து காத்திருங்கள், நிச்சயமாய் நடக்கும். உங்களுக்காக ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக நான் கண்ணீரோடு பிரார்த்தனை செய்கிறேன் அப்பா. ஒரு பயம் நீங்கி போகட்டும், இந்த கலக்கம் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. உம்மிடத்தில் சகாயத்தில் கூடி வருவார்கள், உம்மை நம்புவார்கள், உம்மை துதி செய்து ஆர்ப்பரிப்பார்கள். நிச்சயமாக ஒரு அற்புதங்களை செய்தவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. God bless you, God bless you.